எதிர்ப்பாற்றலை உயர்த்துவதற்கான அத்தனை பணிகளையும் இந்த சிறுதானியங்களும் இந்த கீரை பொடியும் இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல விளையக்கூடிய பாரம்பரிய அரிசிகளுக்கும் அந்த பயன் இருக்கு. அதுக்காக தான் நம்ம திரும்ப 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 நம்மளுடைய அன்னாட உணவுகள்ல இந்த வெளிநாட்டு பன்னாட்டு உணவுகளை தவிர்த்து உள்ளூர் உணவுகளை எடுக்கணும். செல்வமுரளி பேசும்போது முதல்ல உரையை ஆற்றும் போது அவர் என்ன சொன்னாரு? உள்ளூர் விவசாயிகளை நம்ம வந்து ஊக்குவிக்கணும், உள்ளூர் விவசாயத்திலிருந்து உருவாக்குற பொருட்களை நம்ம மேல கொடுக்கணும், அது விவசாயிகளினுடைய வாழ்வியலை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொன்னார். விவசாயிகளின் வாழ்வியலை மட்டும் இல்ல, நம்ம ஒரு ஒரு தனி மனிதனுடைய வாழ்வியல் உடலினுடைய எதிர்ப்பாற்றலை உயர்த்துறது நம்ம இந்த உணவுகள் தான். நீங்க உதாரணத்துக்கு எடுங்களேன், ஒரு லேஸ் சிப்ஸ் கையில வச்சுக்கோங்க, இந்த பக்கம் லேஸ் சிப்ஸ் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் இங்க இருக்கக்கூடிய ஒரு தின்பண்டம் நீங்க பாத்தீங்க, ஒரு 10 ஸ்டால் பாத்தீங்க, கிட்டத்தட்ட 5-6 ஸ்டால்ல நல்ல நல்ல தின்பண்டங்கள் இருந்துச்சு. ரெண்டையும் வச்சுக்குவோம், கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த லேஸ் சிப்ஸ் சாப்பிட்டா யாருக்காவது புரதம் கூடுமா? இல்ல அங்க பழம்பாசியில ஒரு அம்மா ஏதோ ஒரு பொடி வச்சிருந்தாங்க, இல்லைன்னா இன்னொரு அம்மா வந்து ஒரு பனங்கிழங்குல ஒரு பவுடர் வச்சு ஒரு மால்ட் வச்சிருந்தாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. இதை சாப்பிட்டா புரதம் வருமா, அதை சாப்பிட்டா புரதம் வருமா? இதை சாப்பிட்டா நம்முடைய எதிர்ப்பாற்றல் கூடுமா, அதை சாப்பிட்டா எதிர்ப்பாற்றல் கூடுமா? மிகப்பெரிய வித்தை கிடையாது. நான் ஒன்றும் அந்த பொருளை விற்கிறதுக்கு வந்த வணிகனும் கிடையாது. ரொம்ப வெளிப்படையான ஒரு பார்வை. நம்ம வீட்டில் நம்மளுடைய பாரம்பரிய விஷயங்களை நம்ம வந்து எடுக்க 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 ஏதாவது ஒரு வகையில நம் உடலினுடைய எதிர்ப்பாற்றல் கூடிக்கொண்டே இருக்கும்.